சூப்பரான mini கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி mini கேக் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க கடாயிலே எளிமையான முறையில் கிறிஸ்மஸ்க்கு கேக்கு செஞ்சு பாருங்கங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் எடுக்கமோ அதே கப்பால் எடுத்துக்கணும். 4 ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இனிப்பு அதிகமாக வேணுன்னா ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ஒரு சல்லடையில் மாற்றிட்டு முக்கால் கப்பு சர்க்கரைக்கு 2 கப்பு கோதுமை மாவுங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடாங்க. ஆப்ப சோடா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் அரை கப்பு பால், 2 ஸ்பூன் நெய், அப்புறமா சுகர் பவுட்ருங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு ஆட் பண்ணி நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான பதத்துக்கு கிடச்சிருங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா 2 ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அது இல்லாட்டா அதே அளவில் வச்சுக்கோங்க. சூப்பராட்டு இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி மடிப்பாக விழணுங்க. வெண்ணிலா எசன்சி அரை ஸ்பூன், அப்புறமா பைனாப்பிள் எசன்சி அரை ஸ்பூனுங்க. ரெண்டையும் ஒத்துக்க நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் கிடைக்கிற பேக்கரி சுவையில் கிடைக்குங்க. இப்போ கடாயை ப்ரீஹீட் பண்ணிடலாம் 10 நிமிஷம். இந்த மாதிரி இட்லி குக்கர் தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம இதில் ஊற்றி வச்சுக்கணுங்க. மாவு ஒவ்வொரு கரண்டி ஊற்றுங்க. முக்கால் கரண்டி ஊற்றினா போதும். ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா பொங்கி வெளியில் வந்துடுங்க. இந்த மாதிரி முக்கால் முக்கால் பவுல் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நட்ஸ் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரி பருப்பும் டூட்டி ஃபூட்டியும் போட்டிருக்கேன். நல்லாயிருக்குங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஃப்ளஃபியாக கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிக்னஸ் கூட பண்ணிடலாங்க. அந்தளவுக்கு ஈஸியாட்டி இந்த கேக்கு செய்யலாம் நம்ம வீட்டிலே. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. 20 நிமிஷம் ஹீட் பண்ணி எடுக்கணும். மிச்சம் இருக்க மாவையும் நம்ம ஊற்றி ஹீட் பண்ணி எடுக்கலாங்க. நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான கேக் ரெடிங்க. இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையிலே கேக் சாப்பிட்ருக்க மாட்டேங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். கிறிஸ்மஸுக்கு கடையில் வாங்கிறதோட வீட்டில் பண்ணி சாப்பிடுங்கங்க. சூப்பரான கேக் ரெடி. குக்கர்லேயும் ஒட்டாமல் நமக்கு கிடச்சிருக்கு. நல்ல பஞ்சு மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பரான கேக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க mini கேக்கு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.